Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணிக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கில் கையெழுத்து போர், தமிழ் தேசிய கட்சிகள் ஓரணியில். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகளான ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழீழ விடுதலை கழகத்தின் தலைவர் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் முருகேசு சந்திரகுமார், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் ஆகியோருடன் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தினார்கள். இதன்போதே இந்த கையெழுத்து போராட்டம் தொடர்பான அறிவிப்பை விடுத்துள்ளனர். அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் பல்வேறு இடங்களில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் பெரும்பாலான புதைகுழிகள் வடக்கு கிழக்கில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றுக்கு என்ன நடந்தது என யாருக்கும் தெரியாது. தற்போது செம்மணி மனித புதைகுழிகளில் அகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. இதில் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றில் தொண்ணூறு வீதமானவை ஆடைகள் அற்ற நிலையிலேயே மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு சர்வதேச விசாரணைகள் கோரியும் சர்வதேச நிபுணர்களின் கண்காணிப்பில் அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுமே இந்த கையெழுத்து போராட்டம் இடம்பெறவுள்ளது. தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கும் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளன என்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழி அகழ்வெல்லை அகலிப்பு. அரியாலை செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வுப் பணிகள் நேற்று மேலும் விஸ்தரிக்கப்பட்டுள்ளன. இதனால் மேலும் பல எண்பு தொகுதிகள் மீட்கப்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகின்றது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகளின் மூன்றாம் பகுதி நடவடிக்கைகள் நேற்று திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்டன. இதன்போதே புதைகுழியின் அகழ்வெல்லை அகலிக்கப்பட்டுள்ளது. இந்த புதைகுழியில் இருந்து இதுவரை நூற்றி ஐம்பது எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவை அனைத்தும் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இன்றைய தினம் அகழ்வுப் பணிகள் தொடரவுள்ளன. கடந்த பதினாலாம் தேதி நடைபெற்ற வழக்கு விசாரணைகளின் போது அகழ்வுப் பணிகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் அந்த கோரிக்கை நீதிமன்றத்தால் ஏற்கப்பட்டது. அதற்கான பாதீட்டை தயாரிக்கும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாகவே புதைகுழியின் அகழ்வெல்லை அகலிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கில் சனியன்று போராட்டம். சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான எதிர்வரும் முப்பதாம் தேதியன்று இலங்கையில் இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கு ரீதியாக பெரும் போராட்டம் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்ததாவது: ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து செம்மணி மனித புதைகுழியை சென்று பார்வையிட்டார். அவருடைய இந்த செயல் நீதிக்கான ஆரம்ப புள்ளியாக அமையும் என்று நம்பினோம். ஆனால் எங்களின் நம்பிக்கை பொய்யாகிவிட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதி உள்ளக பொறிமுறையை எம்மிடம் திணித்து சென்றது போன்று அவரது கருத்து அமைந்துள்ளது. நாம் சர்வதேச விசாரணையைத்தான் கோருகின்றோம். அதற்கான வலியுறுத்தலையே இன்று முன்வைக்கின்றோம். எனவே எமக்கு உள்ளக பொறிமுறை வேண்டாம். அதை நாம் நம்பவில்லை. எதிர்வரும் முப்பதாம் தேதியன்று காலை செம்மணியில் போராட்டம் ஒன்றை வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் முன்னெடுக்க உள்ளோம். குறித்த போராட்டத்துக்கு மத தலைவர்கள், பல்கலைக்கழக சமூகம், பாடசாலை மாணவர்கள், பொது அமைப்புகள், அரசியல் கட்சிகள் என அனைத்து தரப்பினரும் பேதங்களை களைந்து கலந்து கொள்ள வேண்டும் என்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பன்றிகளால் ஒருபோதும் நரியை வீழ்த்த முடியாது, ரணிலின் கைது தொடர்பில் ஹருணிகா ஆவேசம். பன்றிகளால் நரியை ஒருபோதும் கொல்ல முடியாது, ஆதலால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தவறான இடத்தில் கை வைத்துள்ளது. இவ்வாறு ரணிலின் கைது தொடர்பில் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ரணிலுடன் எனக்கு அரசியல் ரீதியிலான கருத்து மோதல்கள் இருக்கலாம். அதற்காக அவருக்கு இவ்வாறான அநீதி இழைக்கப்படும் போது வேடிக்கை பார்க்க முடியாது. தேசிய மக்கள் சக்தி செய்துள்ள தவறின் பாரதூரம் விரைவில் தெரிய வரும். ரணில் உட்பட முன்னாள் ஜனாதிபதிகள் நாட்டுக்கு ஆற்றிய சேவைகளின் ஒரு சதவீதத்தையேனும் தற்போதைய அரசாங்கம் ஆற்றவில்லை என்பதே உண்மை. ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கை திட்டமிட்ட அரசியல் பழிவாங்கல் என்பதில் இரண்டாவது கருத்துக்கிடமில்லை. எனவே ரணிலை காப்பாற்றுவதற்காக அரசியல் பேதங்களை கடந்து எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணிலின் விடுதலையை வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் இன்று போராட்டம், அழைப்பு விடுத்தது ஐக்கிய தேசிய கட்சி. முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் விடுதலையை வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கொழும்பில் இன்று போராட்டம் நடத்த தீர்மானித்துள்ளன. ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள ரணில் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்காக எடுக்கப்பட உள்ளது. இவ்வாறான பின்னணியிலேயே ஜனநாயகத்தை நேசிக்கும் அனைவரும் கட்சி பேதங்களை கடந்து கொழும்பில் ஒன்று திரள வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் உபதலைவர் அகிலவிராஜ் காரியவசம் அழைப்பு விடுத்துள்ளார். ரணில் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கலே காணப்படுகின்றது. அவருடைய பிணைக்காக முன்வைக்கப்பட்ட எந்த ஒரு விண்ணப்பத்தையும் போலீசார் கருத்தில் கொள்ளவில்லை. இது ஜனநாயக விரோத செயல்பாடாகும். ரணிலின் உடற்தகுதி தொடர்பில் முன்வைக்கப்பட்ட பிணை கோரிக்கைகளும் புறக்கணிக்கப்பட்டன என்று அகிலவிராஜ் காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வித்தியா கொலை வழக்கு பிரதிவாதிகளின் மேன்முறையீடு நவம்பர் ஆறாம் தேதி விசாரணை. இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட புங்குடுதீவு மாணவி வித்யாவின் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்களை நவம்பர் மாதம் ஆறாம் தேதி விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த மனுக்கள் நீதிபதிகள் பிரித்மி பத்ம சூரசேன, அச்சலா வெங்கலப்புலி மற்றும் சம்பத் அபயகோன் ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வில் விசாரிக்கப்பட்டுள்ளன. இதன்போது பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்தின் முன் சாட்சியங்களை முன்வைத்து வழக்கின் தமிழ் மொழிபெயர்ப்புகளை பெற நான்கரை ஆண்டுகளுக்கு மேலாக ஆனதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக மேன்முறையீட்டு விசாரணைக்கு குறுகிய தேதி வழங்குமாறு நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இந்த மேன்முறையீடுகளை விரைவாக விசாரிக்க குறுகிய தேதி வழங்கப்படும் என்று தலைமை நீதிபதி பிரீத்மி பத்மன் சூரசேன தெரிவித்துள்ளார். அதன்படி தொடர்புடைய மேன்முறையீட்டை நவம்பர் மாதம் ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி பாடசாலையில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்த போது சிவலோகநாதன் வித்யா என்ற பாடசாலை மாணவியை கடத்தி கூட்டு வன்புணர்வின் பின்னர் கொலை செய்த குற்றச்சாட்டில் ஏழு பேருக்கு எதிராக யாழ்ப்பாண மேல் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மரண தண்டனை விதித்தது. தங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட விதம் சட்டத்துக்கு முரணானது என்றும், எனவே தங்களை விடுதலை செய்து குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கூறி பிரதிவாதிகள் தங்கள் சட்டத்தரணிகள் மூலம் உயர்நீதிமன்றத்தில் இந்த மேன்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பல்கலைக்கழக அனுமதிக்கான வெட்டுப்புள்ளி வெளியீடு. பல்கலைக்கழக அனுமதிக்கான வெட்டுப்புள்ளி நேற்றைய தினம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் இணைய வழியில் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காபோதா உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்கள் W W W dot selection dot U G C dot A C dot L K எனும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு சென்று தமது பாடநெறிக்கான வெட்டுப்புள்ளியை அறிந்து கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ராஜபக்சக்களுக்கு எதிராகவும் விசாரணை, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக மட்டுமல்லாமல் அனைத்து ராஜபக்சக்களுக்கு எதிராகவும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று முன்தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், விசாரணைகளுக்கு வரம்பு இல்லை என்றும் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மண்டதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஜனாதிபதி தலைமையில் ஆரம்ப பணிகள்.
மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான ஆரம்ப நிகழ்வுகள் எதிர்வரும் முதலாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அவை வடக்கில் யாழ்ப்பாணத்திலிருந்தே ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்காக எதிர்வரும் முதலாம் தேதி யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள ஜனாதிபதி மண்டைதீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கான ஆரம்ப நடவடிக்கைகளை ஆரம்பித்து வைக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து கடவுச்சீட்டு வழங்கும் பணிகளை ஆரம்பித்து வைப்பார். தொடர்ந்து மயிலிட்டி துறைமுகத்துக்கு விஜயம் செய்து துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைப்பார். அத்துடன் யாழ் பொது நூலகத்துக்கு விஜயம் செய்து நூலகத்தை பார்வையிட உள்ளதுடன் சில நூல்களையும் அன்பளிப்பு செய்ய உள்ளார். மறுநாள் இரண்டாம் தேதி முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு விஜயம் செய்து வட்டுவாகல் பால புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைப்பார். அத்துடன் தென்னை முக்கோண வலய சீர்திட்டத்தையும் ஆரம்பித்து வைக்க உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ரணில் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இருபது வருட சிறை தண்டனை கிடைக்கும் சாத்தியம், ஜனாதிபதி சட்டத்தரணி சில்வா தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இருபது வருடங்கள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பொது சொத்துக்களை மோசடி செய்ததாக ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சட்டத்திட்டங்களின் பிரகாரமும் குற்றத்தின் தன்மையை பொறுத்து இருபது வருடங்கள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி சில்வா தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கியிருந்த தொலைபேசி உரையாடலில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ரணிலின் கைது அரசியல் பழிவாங்கல் அல்ல, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விளக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது அரசியல் பழிவாங்கல் அல்ல என்றும் அது நீதிமன்றத்தின் சுயாதீன செயல்பாடு என்றும் அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. தற்போது பேசுபொருளாக மாறியுள்ள ரணில் விக்ரமசிங்கவின் கைது குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் ஊடகம் ஒன்று வினவிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், யாரையும் கைது செய்வதா அல்லது அவரை விளக்கமறியலில் வைப்பதா என்பது குறித்து நானோ அல்லது அரசாங்கமோ தீர்மானிப்பது இல்லை. அத்துடன் எதிர்த்தரப்பினர் அனைவரும் ஓரணியில் இணைந்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். குறித்த கூட்டணியால் அரசாங்கத்துக்கு எவ்வித சவாலையும் ஏற்படுத்த முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இராணுவமே வெளியேறு, போராட்டத்தில் குதித்த பருத்தித்துறை மக்கள். பருத்தித்துறை நகரை மீட்போம் என்ற துணைப்பொருளில் இராணுவ பிரசன்னத்தை நீக்க கோரி பருத்தித்துறை நகரில் நேற்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பருத்தித்துறை துறைமுகத்துக்கு அருகிலிருந்து நேற்று காலை எட்டு முப்பது மணியளவில் பேரணியாக வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் வரை சென்று அங்கு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பருத்துறை நகரை மீட்போம் எனும் தொனிப்பொருளில் இந்த பேரணி மற்றும் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. நீண்ட காலமாக இராணுவ கட்டுப்பாட்டிலுள்ள பருத்துறை தபால் அலுவலகத்தை விடுவிக்க வேண்டும், பருத்துறை நகரின் வரலாற்று சிறப்புமிக்க வெளிச்ச வீட்டில் இருக்கும் இராணுவத்தினர் வெளியேற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றை கவனஈர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றவர்களால் பருத்துறை பிரதேச செயலகத்தில் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான தீர்வுகள் உடனடியாக கிடைக்காத பட்சத்தில் பாரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட பலரும் குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இனப்படுகொலை நடந்தமைக்கு செம்மணி புதைகுழி தெளிவான ஆதாரம். நூற்றி ஐம்பது எலும்புக்கூடுகளில் தொன்னூற்றி ஆறு வீதமானவற்றில் ஆடைகள் இல்லை. மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய காயங்கள் அடையாளம் காணப்படவில்லை. கையில் உள்ள விசாரணை அறிக்கைகளிலிருந்து விசாரணைகளை ஆரம்பியுங்கள். இலங்கையில் இதுவரை கண்டறியப்பட்டுள்ள மனித புதைகுழிகளுக்குள் செம்மணி மனித புதைகுழி அசாதாரணமான ஒன்றாக தென்படுகின்றது. இவ்வாறு கூறியுள்ள ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், இனப்படுகொலை போர்க்குற்றங்கள் தொடர்பில் பல காலம் பேசுகின்றோம், அதற்கான தெளிவான ஆதாரமாக செம்மணி மனித புதைகுழி அமைந்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதியை கோரி முன்னெடுக்கப்படவுள்ள கையெழுத்து போராட்டம் தொடர்பாக கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், செம்மணி மனித புதைகுழி திருப்புமுனையான ஒன்றாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் பல்வேறு யுத்த குற்றங்கள், மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்கள், சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்துக்கு எதிரான குற்றங்கள், இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் என்றெல்லாம் பலகாலமாக நாங்கள் சொல்லி வந்திருந்தாலும் செம்மணி புதைகுழியை போன்ற ஒரு ஆதாரம் இதுவரைக்கும் வெளிப்படையாக கிடைத்திருக்கவில்லை. ஏன் அப்படி சொல்கின்றேன் என்றால், ஒரு சிறிய நிலப்பரப்பில் நூற்றி ஐம்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஒரு சிறிய காலப்பகுதியிலேயே மேலும் பல கண்டெடுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு லயன்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட வேளையில் மேல் நீதிமன்றத்திலே வைத்து அவர் கூறிய ஒரு விடயம்தான் ஆரம்பத்திலே செம்மணி மனித புதைகுழி என்ற விவகாரமாக தோற்றமளித்துள்ளது. அவர் முன்னூறுக்கும் நானூறுக்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையானவர்கள் அங்கே இராணுவத்தினரால் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னார். அவருடைய அந்த கூற்றின் அடிப்படையிலேயே அவரையும் மற்ற குற்றவாளிகளாக காணப்பட்டவர்களையும் கொண்டு வந்து அந்த இடத்தை அடையாளம் காட்ட சொன்னபோது அவர்கள் அன்றைய தினம் அடையாளம் காட்டிய இடத்திலே பதினஞ்சு எலும்புக்கூட்டு தொகுதியில்தான் கண்டெடுக்கப்பட்டது.
அதிலே இருவர் அடையாளம் காணப்பட்டு இருக்கின்றார்கள். இருபத்தாறு வருடங்களுக்கு பிறகு செம்மணியிலே அவர் சொன்ன அதே இடத்திலே கொஞ்சம் சற்று தள்ளி மயானத்தில் இந்த மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல நூற்றுக்கணக்கான உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக சோமரத்தின ராஜபக்ச இருபத்தாறு வருடங்களுக்கு முன்னதாகவே சொன்னது இப்பொழுது நிரூபணம் ஆகிறது என்று சுமந்திரன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முல்லைத்தீவு கோட்டை வீழ்த்தப்பட்டு இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நிறைவையொட்டி விசேட பெயர் பலகை திரை நீக்கம். மாவீரன் பண்டாரவன்னியன் முல்லைத்தீவு கோட்டையை கைப்பற்றி வெற்றி பெற்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு விசேட பெயர் பலகை இன்று திரைநீக்கம் செய்யப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்ட செயலர் உமாமகேஸ்வரன் தலைமையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் பண்டாரவன்னியனின் வெற்றியை குறிக்கும் பெயர் பலகை திரைநீக்கம் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் மேலதிக மாவட்ட செயலாளர் குணபாலன், மேலதிக மாவட்ட செயலாளர் ஜெயகாந்த், பிரதம உள்ளக கணக்காய்வாளர் சற்குணேஸ்வரன், மாவட்ட திட்டமிடல் பணிப்பாளர் ஜெயரஞ்சனி உட்பட மாவட்ட செயலக அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். தற்போது அழிவடைந்த நிலையிலுள்ள முல்லைத்தீவு கோட்டை மாவீரன் பண்டாரவன்னியன் தலைமையிலான படைகளால் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழி அகழ்வுக்கான பாதீடு தயாரிப்பு பணிகள் நேற்று ஆரம்பமானது. யாழ் செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான பாதீட்டினை தயாரிக்கும் பணிகள் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக செம்மணி புதைகுழி வழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டோர் சார்பான சட்டத்தரணி ரணிதா தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப குழுவின் உதவியுடன் கடந்த நான்காம் ஐந்தாம் தேதிகளில் செம்மணி புதைகுழி அடையாளம் காணப்பட்ட சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இடம்பெற்ற ஜிபிஆர் ஸ்கேன், அதாவது தரைக்கீழ் ஊடுருவும் ராடார் அறிக்கையின் பிரகாரம் மேலும் குறைந்தது எட்டு வாரங்கள் வரை செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ மன்றுக்கு சுட்டிக்காட்டியிருந்தார். அதன் பிரகாரம் செம்மணி மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான பாதீட்டினை அமைக்கும் நடவடிக்கைகள் நேற்றைய தினம் முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பாதீடு தயாரிக்கப்பட்டு நீதிமன்றத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் மூன்றாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகளுக்கான செயல்பாடுகள் எவ்வாறு மேற்கொள்ளப்படும் என்பதை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.